புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனால் சங்கைப்படுத்தப்பட்ட கண்ணியத்திற்குரிய இந்த மாதத்திலே நாமெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவர்களாகவும் அவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் அவருடைய இல்லத்திலே குழுவி இருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவனுடைய வெகுமதியை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இந்த மாதம் புனிதப்படுத்தப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது தான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த குர்ஆன் மிக பிரதானமாக முக்கியமாக செல்லக்கூடிய செய்தியாக நாம் கடந்த உரைகளிலே பார்த்தது, அல்லாஹ்தான் உங்கள் இறைவன், அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்கக்கூடாது என்பதை தான் ஒட்டுமொத்த குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. இதை இன்னும் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனில் எப்படி சொல்லியிருக்கின்றானோ அதுபோல எல்லா விஷயங்களையும் அமைத்து கொண்டாலும், அதாவது சொத்து பங்கீடு, அவருடைய இல்லற வாழ்வு, அண்டை வீட்டாரோடு நடந்து கொள்ள வேண்டிய முறை, உறவினர்களை பேண வேண்டிய முறை, இவையெல்லாம் அல்லாஹும் அவருடைய தூதரும் சொன்னபடி இதனுடைய வாழ்வில் எல்லா இடத்திலும் அவன் நடந்து கொண்டாலும் அதை அப்படியே பின்பற்றினாலும் அடிப்படையான இந்த ஏகத்துவ கொள்கையிலே அவன் தவறவிட்டான் என்று சொன்னால், இந்த கொள்கையிலே அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அவனுக்கு யாதொன்றும் இணை இல்லை, அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற அந்த அடிப்படை கொள்கையில் அவன் சற்று விலகி இருந்தான் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹ் இவன் சரியாக நடந்ததற்காக இவனுடைய எல்லா காரியங்களையும் குர்ஆனும் ஹதீஸும் சொன்னபடி ஆக்கி கொண்டதற்காக அல்லாஹ் நாளைக்கு என்ன செய்ய மாட்டான், இதற்காக நாளை அவனுக்கு சொர்க்கத்தை தரமாட்டான். அப்படி என்று சொன்னால், அல்லாஹ் ஒருவன்தான் கடவுள், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்கக்கூடாது என்று யார் உறுதியாக இருக்கின்றார்களோ, அதில் எந்த கலப்பற்ற முறையில் தன்னுடைய ஈமானை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நல்ல மகள் தான் நாளைக்கு அல்லாஹ் இடத்தில் எடை போடப்படும். அப்படி என்று சொன்னால் இந்த ஒட்டுமொத்த குர்ஆனும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயமே அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதை தான் சொல்லுது. அப்படி அந்த அடிப்படையில் என்ன செஞ்சோம், பிரார்த்தனைகள் எல்லாம் அல்லாஹுக்குரியது என்பதை பார்த்தோம். இன்றைய உரையில் அதே போல் நாம் என்ன செய்கிறோம், இன்னைக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாக இருக்கும். எல்லா மனிதனுமே பாவம் செய்யக்கூடிய இயல்பில் தான் இருக்கின்றோம். பாவம் செய்யாத ஒரு மனிதன் என்று யாரையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் தான் சொல்கிறான், ஃபலா தசக்கு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்தி கொள்ளாதீர்கள் என்றுதான் அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். உங்களை பற்றி நான் தான் அறிவேன், நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உங்களுடைய தாயின் கருவறையில் இருக்கும் போதும் உங்களை படைப்பதற்கு முன்புமே நான் என்ன செய்வேன், நான் அறிவேன், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்தி கொள்ளார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ எல்லா மனிதனும் பாவம் செய்யக்கூடிய இயல்பில் தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். அந்த சூழலில் தான் என்ன செய்கிறான், வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கின்றான். அப்படி செய்கின்ற பாவத்திற்காக அவன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படி அல்லாஹ் விரும்பும் போது அந்த மனிதன் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் தேடாமல் அந்த பாவ மன்னிப்பு என்ன செய்யறான், பிற மனிதர்கள்ட்ட போய் தேடுறதை பார்க்கிறோம். யாரையெல்லாம் இவர்கள் அவுலியாக்கள் என்று நம்பி இருக்கின்றார்களோ அந்த அவுலியாக்களிடத்தை போய் எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிங்க அப்படின்னு மக்கள் சொல்வதை பார்க்கின்றோம். ஒருபடி மேலே போய் அல்லாஹ்வின் தூதர் மேல் உள்ள பிரியத்தினால் என்ன செய்கிறாங்க, அவர்களை புகழ்வதாக பாடக்கூடிய அந்த மௌலூது வரிகளிலே நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதரிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியதை பார்க்கிறோம். பாவ மன்னிப்பு என்பது, தௌபா என்பது அல்லாஹுக்கே உரியது. அல்லாஹ்வின் தூதராகவே இருந்தாலும் அவர்களிடத்தில் என்ன செய்ய முடியாது, பாவ மன்னிப்பு தேட முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மனிதர்கள் தங்களை முஸ்லீம்களாக சொல்லக்கூடியவர்கள், இஸ்லாமிய பெயர்களை சுமந்திருக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவின் அடிமை என்றும் அகமது என்றும் முகமது என்றும் அப்துல்லா என்றும் பெயர் வைத்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அல்லாத இடத்தில் போய் கோரிக்கை வைப்பதை பார்க்கின்றோம். அப்படி என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் பாவ மன்னிப்பு அதுபோல் தேட முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேட வேண்டும், அவனை தவிர என்ன செய்யக்கூடாது, வேற யாரிடத்திலும் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், 3வது அத்தியாயம் 135வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இன்றைக்கு நம்ம மக்களுக்கு மத்தியில் என்ன இருக்குன்னா, அல்லாஹ் எப்படி நம்ம பாவத்தை மன்னிப்பான், அதுக்கு சில உதாரணங்கள்லாம் என்ன செய்கிறாங்க அந்த பரலவிகள் சொல்லக்கூடியதை பார்க்குறோம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நெருப்பை போன்றவன். நாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, மாவை போன்றவர்கள். நாம் நேராக மாவை எடுத்து நெருப்புல ஊற்றுனா நெருப்பு வீணா போயிடும், மாவு வீணா போயிடும். இடையில என்ன செய்யணும், ஒரு மீடியேட்டரை வைத்துக் கொள்ள வேண்டும், இடைத்தரகரை புரோக்கரை வச்சுக்கணும். எப்படி தோசை மாவை தோசை கல்லை வச்சு அதில் தோசையை ஊத்துறோமோ அதுபோல் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை நேராக அல்லாஹ்விடத்தில் நேரடியாக நம்மால் பாவ மன்னிப்பு தேட முடியாது. அல்லாஹ் நம்ம செய்திருக்க பாவத்திற்கு அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான். அப்ப நல்லடியார்கள் என்று நாம் யாரை நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்டவர்கள்ட்ட என்ன செய்யணும், நாம போய் சொல்லணும். ஒரு அவுலியா இருக்கிறாருன்னா அந்த அவுலியாட்ட போய் நம்ம சொல்லணும், நான் பாவத்தை என்ன செஞ்சிட்டேன், பாவம் செஞ்சிட்டேன், என்னுடைய பாவத்தை பாவம் மன்னிப்பு நீங்கள் எனக்காக அல்லாஹ் இடத்துல தேடுங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் கேட்குறான், அல்லாஹ்வை தவிர உங்களுடைய பாவங்களை மன்னிப்பவன் யார் அப்படின்னு கேட்குறான்.
அப்போ நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாக இருக்கும். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், 3வது அத்தியாயம் 129வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியன. தான் நாடியோரை அவன் மன்னிக்கின்றான், தான் நாடியோரை தண்டிக்கின்றான். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்ட பார்க்கிறோம். அல்ப மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கு. அல்லாஹ் நாடியோர் என்ன செய்யறான்? யார் இணை வைக்கவில்லையோ, அல்லாஹுக்கு இணை கற்பிக்காத மற்ற மற்ற பாவங்களை செய்யக்கூடிய அல்லாஹ் நாடியோரை மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவ மன்னிப்பை கேட்க, நம்ம பாவம் செய்யலைன்னா யாரும் சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களுக்கு பின்னாலும் பாவப்பட்டியல் என்று ஒன்று உண்டு. அந்த பாவப்பட்டியலை சிலருக்கு வெளிப்படும், சிலருக்கு வெளிப்படாமல் இருக்கும். அதற்காக ஒரு பாவம் செய்யாத அப்பழுக்கற்ற மனிதர் என்று யாரையும் அல்ல என்ன செய்ய செய்ய முடியாது, நாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பாவ மன்னிப்பு அல்லாட்ட தேடலைன்னா இந்த சமூகத்தை அழித்துவிட்டு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சமூகத்தை என்ன செய்வோம், ஏற்படுத்துவோம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு அடியான் பாவ மன்னிப்பு தேடினான் என்று சொன்னால் அல்லாஹ் அதை விரும்புகிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். என்னுடைய அடியான் செய்த பாவத்திற்காக அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரே இறைவன் நான் தான் என்று என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றான் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சந்தோஷப்படுகின்றான். அப்போ நாம நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும், முறையிட வேண்டும். அப்படி முறையிட்டால் மட்டும்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதல்லாமல் நபிமார்களிடத்திலேயோ அல்லது அவர்களின் பொருட்டால் இன்றைக்கு பார்க்கின்ற மெத்த படித்த ஆலிம்கள் கூட அவர்கள் பிரார்த்தனை என்ன செய்றாங்க, இறைவா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்பதை பார்க்கிறோம். அப்படியெல்லாம் கேட்கலாமா? அப்படி கேட்பதற்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி கேட்க சொல்றானா? நேரடியாக என்னட்ட கேளுங்கிறான். நீ உன்னுடைய தேவையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பாவ மன்னிப்பு உன்னுடைய மன்னிப்பு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் கேளு, நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பிரார்த்தனை எப்படிப்பட்ட பிரார்த்தனை என்று சொன்னால், தலையாய அந்த பாவ மன்னிப்புடைய தலையாய துவா, அந்த துவான்னு சொல்லுவாங்க. அந்த துவாவில அல்லாஹ்வின் சொல்லி காட்ட அந்த வார்த்தைகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ்வை தவிர யாரால் பாவங்களை மன்னிக்க முடியும்? அதுதான் ரொம்ப சூசகமாக அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை, நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகின்றேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கின்றேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக, ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த பிரார்த்தனை புகாரில 6306வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை.
அதே போல அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போயிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழுகையில் பிரார்த்தனை செய்யணும், அதுக்காக எனக்கு ஒரு பிரார்த்தனை நீங்கள் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் பிரார்த்தனை சொல்லித்தராங்க. இறைவா, எனக்கு நானே அநீதி இழைத்து விட்டேன், உன்னை தவிர வேறெவரும் பாவங்களை மன்னிக்க முடியாது, எனவே உன் தரப்பிலிருந்து எனக்கு பாவ மன்னிப்பு அளிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, நிச்சயமாக நீயே மன்னிப்பவன் கருணையாளன் என்று கூறுங்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டதற்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த பிரார்த்தனையை பாருங்க. அப்ப அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிப்பவன் குர்ஆன் முழுவதும் சொல்லுகின்றான் அல்லாஹ். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானா? நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். யாரோ ஒரு இடைத்தரகரை ஒரு இடையில வச்சு ஒரு நல்லடியார்களையோ நாதாக்களையோ நபிமார்களையோ வைத்துத்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் அப்படி எங்காவது அல்லாஹ் சொல்லியிருக்கானா அப்படின்னு பார்த்தா ஒரு இடத்துல கூட சொல்லல. அல்லாஹ் என்னட்ட வந்து கேளு, நேரா கேளு, நீ கேட்கக்கூடிய உடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, உடைய பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, உடைய தௌபாவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், நீ என்னிடத்துல கேளு அப்படிங்கிறான். இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்துல பாவிகளை மனுஷன் என்ன செய்ய மாட்டான், தன்னோடு சேர்த்து கொள்ள மாட்டான். ஒரு பாவம் செய்யக்கூடிய தன்னுடைய குழந்தையாக இருந்தால் கூட மக்கள் எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? ஒரு கணவன் மனைவி வந்து என்ன செய்வாங்க, கணவன் வீட்டுக்குள்ள வந்தவொடனே அந்த பையன் ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா, உங்க பிள்ளைய பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி சொந்தங்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த அந்த ஒரு சம்பந்தப்பட்ட நபர் ஒரு பாவத்தை செய்து விட்டார் என்று சொன்னால், அது பகிரங்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், என்னுடைய அண்ணன் என்று சொல்வதற்கோ தம்பி என்று சொல்வதற்கோ மாமா மச்சான் அத்தா அம்மான்னு சொல்றதுக்கோ மக்கள் வெக்கப்படுவாங்க. அவர்களோடு தன்னை இணைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான் பாவிகள் அப்படின்னா, இந்த உலகத்திலே எண்ணற்ற பாவங்களை செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட அந்த பாவிகளை அல்லாஹ் அழைக்கின்றான். குல்யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னுத்து மிர் ரஹ்மத்துலில்லா இன்னல்லாஹ யஅஃபிர் துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவ கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், தங்கள் ஆன்மாக்களுக்கு தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்வின் அருட்கொடையில் நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பவனும் கருணையானும் ஆவான்னு அல்லாஹ் என்ன செய்றான், நபியை பார்த்து அந்த மக்கள்கிட்ட சொல்ல சொல்றான், யா பாவிகள்கிட்ட சொல்ல சொல்றான். அப்போ அல்லாஹ்வே இப்ப எப்படி அழைக்கின்றான் தெரியுமா? குல்யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தங்களுக்கு தாங்களே அநீதியிழைத்துக் கொண்ட பாவம் செய்த அட்டூழியங்கள் செய்து கொண்ட என்னுடைய அடியார்கள் அழைக்கிறான். அப்ப அல்லாஹ் எத்தனை கருணை உள்ளவன், எத்தனை மன்னிப்பு வழங்கக்கூடிய என்பதை நம்ம செய்யணும், விளங்கிக்கணும். நம்முடைய பாவங்களுக்காக அன்றாட நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பாவங்கள், நாம் செய்திருக்கக்கூடிய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், தனி மனிதன் சம்பந்தப்படாத எந்த பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹுவை தவிர வேறு எவரிடத்திலும் என்ன செய்யக்கூடாது, மன்னிப்பு தேடுவதோ சிபாரிசு செய்வதற்காக அவர்களை முன்னிறுத்துவதோ அல்லாஹ் விரும்ப மாட்டான். என்னிடத்தில் நேராக நீங்கள் கேட்டால் என்னை தவிர உங்களுடைய பாவங்களை மன்னிப்பவன் யார் என்பதை அல்லாஹ் கேட்கிறான். எனவே என்ன செய்யணும்? இந்த அடிப்படையான விஷயம் இருக்கா இல்லையா? அல்லாஹ் தான் கடவுள், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்கக்கூடாதுன்னு அந்த அடிப்படை குர்ஆன் பேசுதா இல்லையா? அந்த அடிப்படையை வேறொரு நபரிடத்தில் என்ன செய்யணும், பிரார்த்தனையை வைத்தோம் என்று சொன்னால், வேறு ஒருவரை அங்கு சஃபாத் செய்வதற்காக பரிந்துரை செய்வதற்காக வைத்தோம் என்று சொன்னால், அது நபிமார்களாகவே இருந்தாலும் அல்லாஹ் தான் மன்னிப்பவன் என்ற தன்மையை வேறொரு மனிதனுக்கு நாம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளாயிரும். அப்படி இன்னொரு அல்லாஹ்வின் தன்மையை ஒரு மனிதனுக்கு கொடுத்தால் அது மாபாதக செயலாகும், இணை வைப்பாகும். இந்த சிறுக்க லலூமுன் அலீம், இணை வைப்பு என்பது அநியாயங்களிலே மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அவனை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் இல்லை, அவனுக்கு எந்த இணையும் இல்லை என்ற அடிப்படையை தகர்க்கக்கூடியதாக இருக்கு. அதனால அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் அல்லாத எவரிடத்திலும் என்ன செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அதே நேரத்திலே தனி மனிதனுக்கு நாம் ஒரு அநீதி இழைத்திருந்தால், அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தால், அதற்காக அவனுக்கு என்ன செய்யணும், மார்க்கம் அனுமதித்த வகையில் அவரிடம் போய் முறை சொல்லி, நான் பாவம் செஞ்சுட்டேன், உங்களுக்கு ஒரு தவறு இழைத்துட்டேன், உங்களுக்கு ஒரு அநீதி இழைத்துட்டேன், ஒரு மோசடி செஞ்சுட்டேன், என்னை நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கலாமே தவிர, உங்களுக்கு இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பிரார்த்திப்பதுதான் அல்லாஹ் ஒருமைப்படுத்துவதாகும். அது அல்லாது பிற மனிதர்களிடத்திலே போய் மன்னிப்பிற்காக நின்றாலும் அல்லது சிபாரிசிற்காக நின்றாலும், மரணித்தவராக இருந்தாலும் சரி, உயிரோடு இருப்பவராக இருந்தாலும் சரி, நல்லடியாராக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, அது இணை வைப்பாகும். அப்படி இணை வைக்கக்கூடிய காரியத்தை நாம் இருந்தோம் என்று சொன்னால் எவ்வளவு நல்லறங்களை செய்தாலும் நாளை அல்லாஹ் அந்த நல்லறங்களுக்காக நமக்கு நன்மையை தரமாட்டான். எனவே இது போன்ற விஷயத்தில் கவனமாக இருந்து நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாகவும், அல்லாஹ் மன்னிப்பு தேடுவதை விரும்புகிறான் என்று நாம் என்ன செய்யணும், அறிந்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடி அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி பிழை பொறுக்கக்கூடிய மக்களாக என்ன செய்யணும், நாம் மாற வேண்டும். அல்லாஹ்விடத்திலேயே பாவ மன்னிப்பு தேடுவோம், இணை வைப்பு என்ற மகாபாகத்திலிருந்து விலகி இருப்போம் என்று சொன்னவனாக, அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்ற உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.